ஹாய், ரிசப்ஷனுக்கு கிளம்பியாச்சு, ரெடி ஆயாச்சு. பஸ் வந்துடுச்சு. எங்கள் வீட்டுக்கிட்ட வந்து தான் பஸ்ஸு நிற்கும். அஞ்சரை மணிக்கு பஸ்ஸு, ஆறு மணிக்கு எடுக்கிறாங்க. எல்லாருமே இங்கே மாடு வச்சுருக்காங்க. வீட்டுக்கு அஞ்சு மாடு, பத்து மாடு, ரெண்டு மாடுன்னு வச்சுருக்காங்க. எல்லாம் பால் கறந்து ஊற்றிட்டு தான் வருவாங்க. அதனால தான் எந்த ரிசப்ஷன் விசேஷம்னா சாயந்தரம்தான், அஞ்சு மணிக்கு மேலே தான் பஸ் வைப்பாங்க. அஞ்சு மணிக்கு வரும், ஆறு மணி ஆறரை ஆகிடும் எடுக்கிறதுக்கு. எல்லாம் பால் கறந்து ஊற்றிட்டு மொல்லமாக எல்லாம் ரெடியாகி ஒடியாருவாங்க. ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, நான் வரேன் நிறுத்துங்க பஸ்ஸை, நீ வரேன் நிறுத்துங்கன்னு. அதனால் பால் கறந்து ஊற்றிட்டு வந்த பின்னாடி தான் வண்டி எடுப்பாங்க. பாருங்கள், இப்போ தான் மா பால் வண்டி போகுது லைனாக. மூணு பால் வண்டி போகும். அதெல்லாம் கறந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ அஞ்சரை மணி ஆயிடுச்சு, பஸ் வந்துடுச்சு. வந்து நின்னோடனே கட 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 கடன்னு ஏறி உட்காந்துருவாங்க. எங்கள் ஊரில் அதுதாங்க பழக்கம். யாருமே பஸ்ஸில் வர மாட்டாங்க. வேறு ப்ரைவேட் பஸ்ஸெல்லாம் எல்லா நல்லது விஷயத்துக்கும் பஸ் வச்சுருவாங்க. இப்போ ஏழு ஆறு மணிங்களா அப்படி இப்படின்னு ஆறரை மணிக்கு எடுத்து எல்லாம் வந்து உக்காந்து ஆறரைக்கு எடுப்பாங்க. எடுத்துகிட்டு ஏழரை எட்டு மணிக்கு கொண்டு போய் விடுவாங்க. தருமபுரிக்கிட்ட போகணும். எட்டு மணிக்கு விட்ட உடனே அதுக்கப்புறம் சாப்பிட்டு எல்லாம் ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியே வர்றதுக்கு பதினோரு பன்னெண்டு மணி ஆயிரும் வீட்டுக்கு கொண்டாந்து விட. பஸ்ஸு கிளம்பிடுச்சு. நானும் எங்கள் மாமா பொண்ணு அண்ணன் மருமகளும் உட்காந்துட்டோம் ஒரு சீட்டில். எங்கள் அண்ணன் மருமக வந்ததுனால ஊர் செட்டுங்களோடு என்னால் உட்கார முடியல. அதே கொஞ்சம் வருத்தம் ரெண்டு மூணு பேருக்கு. பாருங்க, எல்லாம் ஒரே ஜாலி தாங்க. ஒரே பாட்டு போட்டாங்க, பயங்கர பாட்டு. எங்கள் எல்லாம் பெருசுங்கெல்லாம் கொஞ்சம் ஏறி உக்காந்துருக்காங்க. எங்கள் அண்ணன், எங்கள் மாமா, ரெண்டு மூணு மா ஒரு மாமா உட்காந்துருக்காரு, இதான் எங்கள் அண்ணன் உட்காந்துருக்காரு. இவங்கெல்லாம் டான்ஸ் ஆடுற கேஸுங்க. ஓம் சக்திக்கு மாலை போட்டுட்டு செம்மையாக டான்ஸ் ஆடிட்டு வருவாங்க பஸ் ஃபுல்லாக மருவத்தூர் போகிறதுக்கு. எல்லாமே இதில் பாதி டிக்கெட்டெல்லாம் டான்ஸ் ஆடுற டிக்கெட் தான். எல்லாம் பெரியவங்க உட்காந்துருக்காங்கன்ட்டு அமைதியாக வராங்க. இல்லைன்னா இந்நேரம் என்ன டான்ஸு தெரியுங்களா? சரியான பாட்டு போட்டாங்க. ஒரே டான்ஸாக செம்ம டான்ஸ் ஆடுவாங்க எல்லாருமே. இப்போ அமைதியாக என்னடா பண்ணுறதுன்னு உக்காந்துருக்காங்க. அதில் இங்கே ஒருத்தருக்கு ஒன்றும் முடியல, ரெண்டு பேர்த்துக்கு எல்லாம் ஒன்று ரெண்டு தூங்கிட்டு வருது. அங்கே பாருங்க குட்டீஸுங்க டான்ஸு பாட்டு நல்லா குத்து பாட்டு போட்டிருந்தாங்க. செம்ம டான்ஸ். இதுங்களுக்கு அப்படியே உடம்பு, இது ரெண்டுங்களுக்கு உடம்பு ஊறுது, ஒன்றும் முடியல. இப்போ என்னடா பண்ணுறதுன்னு உக்காந்துருக்காங்க டான்ஸ் ஆடுறதுக்கு. குட்டீஸ் ஆடுதுனால. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது ஒரு அண்ணன் மருமக டான்ஸை பாருங்களேன், செம்ம டான்ஸ். உக்காந்து உக்காந்துட்டே டான்ஸு அதில் வேறு. ஐயோ கடவுளை கடவுளை, சரியான டான்ஸு. எனக்கு வெக்கம் வேறு வந்துச்சு. வர வர அட நல்லா ரெண்டு மாடு என்ன வச்சுருக்குது. பால் இரு பத்து லிட்டரு பக்கமாக கறந்துட்டு வந்து என்ன டான்ஸ் ஆடுது பாருங்க. டான்ஸு. இனிமேல் ஆட மாட்டேன்னு. ஆட பஸ்ஸு விட்டு இறங்குனா மழை சட சட சடன்னு மழை. எல்லாம் ஓடுறாங்க பாருங்க விட்டுட்டு. என்னால் ஓட முடியலைங்க. அவங்கெல்லாம் வில்லேஜில் நல்லா வேலை செஞ்சிகிட்டே இருக்கிறாங்க. ஆக்டிவாக இருப்பாங்க. இங்கெல்லாம் நூறு வயசு ஆனவங்க கூட ஆக்டிவாக இருப்பாங்க. எனக்கு நம்ம டவுனில் வளர்ந்து வளர்ந்து சோம்பேறிங்களாக ஆகிட்டோம். என்னால் எட்டி வைக்கவே பயமாக இருக்குது. மழை ஈரத்துக்கும் அந்த டைல்ஸுக்கும் நடக்கவே பயமாக இருக்குது. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. நான் பின்னாடி கொஞ்சம் நனைஞ்சே நனைஞ்சிட்டேன். செல்லு கூட கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. உள்ளே போனவுடனே வரவேற்பு எல்லாம் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடெல்லாம் நிற்கிறாங்க. நல்ல மண்டபம், நல்ல பெரிய மண்டபம், நல்லா இருக்குது மண்டபம். டீசெண்டாக நல்லா இருக்குது. சூப்பராக இருக்குது மண்டபம். எல்லாம் ஆளாள் கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சிட்டாங்க. இந்த அக்காலாம் நனைஞ்சிட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சிடுச்சுங்க. எல்லாம் பட பட படன்னு வந்துச்சு மழை. உள்ள நுழைவு வாயில் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ஆனால் மண்டபம் நல்லா உள்ள பெரிய மண்டபம். போனோடனே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்படியே எல்லாம் போங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்ட்டு பொண்ணுடைய அப்பா எல்லாம் அம்மாலாம் நின்று அப்படியே சாப்பிட்றதுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நல்ல கவனிப்பு. இந்த பையன் பொண்ணுடைய தம்பி. ரெண்டு பிள்ளைங்களுமே சென்னையில் தான் வேலையில் இருக்காங்க. பொண்ணும் சென்னையில் தான் வேலையில் இருக்குது, பையனும் சென்னையில் தான் வேலையில் இருக்கான். எல்லாம் சாப்பிட உக்காந்துட்டோம். மணி என்ன, எட்டு மணி. பக்கம்தான், இங்கேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அவ்வளோதாங்க. சாப்பிட்டு வந்துட்டோம். இது ஒரு பொண்ணு. ஐஸ்கிரீம் நல்லா இருந்தது. நிறையா கொடுத்தாங்க. நான் எதுவுமே வாங்கி சாப்பிடல. நைட்டு மழை வேறு பெய்யுது. அதனால் இந்த ஐஸ்கிரீமே பாருங்கள் கொஞ்சோண்டு சாப்பிட்டு கொடுத்துட்டேன், வேண்டான்னு. இந்த பாரு ரொம்ப கையா அசிஸ்டன்ட் போய் வாங்கிட்டு வந்துட்டா. அவள் தான் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. இது ஒரு ஃபேவரட் பொண்ணு. ரொம்ப பாசமாக இருக்கும்.
அப்படியே ஸ்டேஜுக்கு போனோம். செம்ம கூட்டம். அதில் வேறு லைனில் நிற்கணும். நான் எனக்கு கால் வலி வேறு. நான் வந்து உக்காந்துட்டேன் கொஞ்சம் நேரம். அப்படியே உக்காந்துட்டேன். கொஞ்சம் கூட்டம் குறைஞ்சி பின்னாடி போகலான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டேன். எல்லாம் மெட்ராஸ் செட்டுங்கெல்லாம் பூரா மெட்ராஸ் பசங்க வந்திருந்தானுங்க. கொஞ்சம் முன்னாடி ஒரே அமக்களம். அது எடுக்கலாங்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே யாரோ ரிலேட்டிவ் வந்தாங்க, பேசிகிட்டு இருந்துட்டேன். இவங்கெல்லாம் எங்கள் பாட்டியுடைய அப்பா பெற்ற அம்மாவுடைய தங்கச்சி குடும்பம். நல்லா இருந்தது. ரிசப்ஷனு, சாப்பாடு, நல்லா டெக்கரேஷன் அதெல்லாம் அழகாக இருந்து பாருங்கள். மா அந்த ஸ்டேஜ் அழகாக ப நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பூவுலேயே எல்லாம் ஃபுல்லாக. செம்ம முகூர்த்தங்க. ஒரு முழம் பூ நூறுரூபா. நிறைய முகூர்த்தம். நாளையோட கடைசி முகூர்த்தம். கார்த்திகை தீபம் வந்துடுச்சு. அதனால் இனிமேல் தை மாதம்தான் முகூர்த்தம். நாங்கள் போனோம் ஸ்டேஜுக்கு. நான், எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் அண்ணன் மருமக, மாமா பொண்ணு, அசிஸ்டண்ட்டு, அந்த பக்கம்லாம் சொந்தக்காரர். நல்லா நின்றுட்டு பொண்ணுக்கிட்ட பேசிட்டு கவர் கொடுத்துட்டு பொண்ணு நல்லா அழகாக இருப்பாள். எனக்கு மாமா மச்சனில் மாமா பொண்ணு, மாமா மாமா பொண்ணு இல்லைங்க, மாமா பையனுடைய பொண்ணு. நல்லா இருந்தது. அவ்வளோதான், கிளம்பி வந்துட்டோம். சாப்பிட்டு எல்லாம் வெளியில் வந்து இவன் தான் பொண்ணுடைய அப்பா. வரவங்களெல்லாம் சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டு அனுப்புகிறாரு. சும்மா அப்படி போய் நின்று அந்த இடம் நல்லா இருந்தது. ஒரு வீடியோ எடுன்னேன். இது ஒரு சித்தப்பா பொண்ணு, அக்கா.
அதுக்குள்ளே யாரோ வந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசிட்டு எல்லாம் இந்த மாதிரி விசேஷத்தில் போனால் தான் எல்லாரையும் பார்த்து பேச முடியுது. லைனாக இங்கே நின்று இங்கே ரெண்டு பேர் வந்துட்டாங்க. அப்படி பேசிக்கிட்டு அது ஒரு நல்லா இருந்தது அந்த இடம். நிற்கலான்னா அதுக்குள்ளே முக்கியமானவங்க வந்துட்டாங்க. அங்கே நிற்க முடியல. சரி அப்படியே பேசிக்கிட்டே வந்துட்டேன். அவ்வளோ வெளியே பஸ் நிற்கிது. அவ்வளோதான், கல்யாணம் முடிஞ்சிடுச்சு. ரிசப்ஷன் ஊருக்கு வரப்போகிறோம், வில்லேஜ் ஊருக்கு.